Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பாத்ரூம் க்ளீனிங் அண்டு குட்டி குட்டி டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வரும்போது இந்த மிதியடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். காலையில் வந்து இந்த குட்டி பசங்க ஸ்கூல் கிளம்புற அறிபறையில் இது ரொம்ப வெட்டாக இருக்குது அப்படின்னும் போது கீழே வழுக்கி விழுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரி ஓல்டு தலையணை உரை இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாத்குள்ளே இந்த ரைஸ் பேக் இருக்குல்ல, இதை வந்து அப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம இன்செர்ட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதியடிக்கு மேலே வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து நீங்கள் என்ன தான் நம்ம கொஞ்சம் அரைபறையாக கிளம்பி வரோம், ரொம்ப ஈரமாக வெளியில் பிள்ளைங்க வந்தாலும் அவங்களுக்கு வந்து அது கிரிப்னஸ் கொடுக்கும் அந்த ரைஸ் பேக்கு. ஸோ அதனால் அவங்க கீழே விழுறதுக்கு சான்சஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் வந்து இந்த மிதியடிக்கு மேலே யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இன்ஸ்டெட் ஆஃப் மிதியடியாகவும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெட்டாயிடுச்சு அப்படின்னும் போது இதை நம்ம திருப்பி பின்னாடி பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம உள்ளே வந்து ரைஸ் பேக் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ ஒரு சைடு தான் ஈரமாகும், பேக் சைடு ஈரமாகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இது ஒன் வீக் ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணும்போது ஈஸியாகவும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பழைய மிதியடி மாதிரி ரொம்ப அழுக்கும் இதில் சேர்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த தூக்கி போடுற நிலமையில இருக்கிற டூத் பேஸ்ட்டு, அதாவது காலி பண்ணுற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி எக்ஸ்பிரியான க்ரீம்ஸு, ரேஷஸ் க்ரீம்ஸ், இந்த மாதிரிலாம் நம்ம க்ரீம்ஸ் இருக்கும். இது நம்ம யூஸ் பண்ணாமல் தூக்கியும் போடாமல் வச்சுருப்போம். ஸோ இதை வந்து நம்ம சுவிட்ச் போர்ட் க்ளீனிங்காக யூஸ் பண்ண போகிறோம். அதான் நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளான ஒரு ஆக்ட் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மந்த்லி ஷீட் கேலண்டர் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு ஆணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம சுவிட்ச் போர்ட்லேயே மாற்றிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சாட்டின் ரிப்பன் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த சுவிட்ச் போர்டு அளவுக்கு சாட்டின் ரிப்பன் இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த கேலண்டரை டைப் பண்ணிட்டேன். ஸோ இப்படி பண்ணும்போது நம்ம ஈஸியாக வந்து இதில் மாட்டிக்கலாம். ஒரு கார்னரில் இப்படி ஹேங் பண்ணி விட்டுடலாம். ஸோ இதுக்காக நம்ம ஆணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வாங்க நம்ம வந்து அந்த க்ரீம் யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நான் இந்த ஃபேஸ் க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன். எது வேணாலும் நீங்கள் டூத் பேஸ்ட், அந்த ஓல்டு டூத் பேஸ்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே கரை இருக்கோ அந்த சுவிட்ச் போர்டுக்குள்ளே போகாமல் நம்ம இந்த மாதிரி லைட்டாக ரப் பண்ணிக்கலாம். தென் நம்ம வைப் பண்ணால் போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இதை போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம அது மேலே அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத்லேயோ இல்லை வைப்பர்லேயோ நல்லா வந்து ஜஸ்ட்டு ஒரு வைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ க்ளீனாக சூப்பராக வந்து அந்த அழுக்கெல்லாம் அந்த க்ரீமோடையே வெளியே வந்தது பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ஈஸியாகவே வந்து இதை பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ புதுசு மாதிரி ஆயிருக்கு இந்த சுவிட்ச் போர்டு.
இப்போ நான் வந்து ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. அந்த அடாப்டருக்கும் நான் போட்டு க்ளீன் பண்ணேன், எவ்வளோ நல்லா க்ளீனாக புதுசாக வந்துருச்சு பாருங்கள். இது நான் பண்ண காஃபி பெயிண்டிங் பிள்ளையார். காலையில் எழுந்திருக்கும் போது இந்த மாதிரி காடோட ஃபேஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த டே நல்லா போகும் அப்படின்றதுக்காக தான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த பிள்ளையார் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லா சுவிட்ச் போர்டுமே நான் க்ளீன் பண்ணேன். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் மினிட்ஸ் தான் ஆச்சு. ஸோ வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். இது வந்து யூஸ் ஆகாத ஒரு அடாப்டர். என் பொண்ணு இழுத்து கீழே விழுந்ததில் அது ஒர்க் ஆகலை. அது கூட ஒரு டபுள் சைட் டேப் வச்சு நம்ம இன்னொரு டிப் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டபுள் சைட் டேப்பை இந்த பேக் சைடில் இப்படி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த கார்னர் கை வச்சு தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ பாத்ரூம்குள்ளே வந்துட்டாலே பார்த்திங்கன்னா நிறைய ஜெம்ஸ்லாம் இருக்கும். ஸோ இப்போ இதை டச் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி அதை டச் பண்ணுறோன்ற போது பிள்ளைங்க வந்து என்ன தான் நம்ம வந்து இன்செர்ட் பண்ணுவோம், கை கழுவுங்க, க்ளீன் க்ளீனாக வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டக்கப்புறமா கை நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணுங்க அப்படின்னாலும், ஸோ அதுக்கு பதிலாக நம்ம இதை வந்து இந்த மாதிரி இந்த மேலே இருக்கிற இந்த போர்ஷனில் இந்த அடாப்டரை நம்ம இந்த டபுள் சைட் டேப் யூஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக அதை யூஸ் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ண இந்த மாதிரி அதை ஹோல்ட் பண்ணி இப்படி டேப் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம் பாருங்கள். ஸோ அதையே பிடிச்சி நம்ம க்ளோஸ் பண்ணலாம். ஸோ நம்ம அந்த இதுவை வந்து மூடி நம்ம டச் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ ஒருவேளை உங்ககிட்ட இந்த அடாப்டர் கிடைக்கல அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற இந்த மாதிரி பிளாஸ்டிக், ஓல்டு பிளாஸ்டிக் பவுடர் டப்பா, அப்படி இல்லைன்னா இந்த இது குயிக் இருக்குங்களா ஹெவி இது, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் வச்சு எப்படி ஹோல்ட் பண்ணி திறக்கிறேன் அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஈஸியாக நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. எப்போவுமே வந்து ஒரு பாத்ரூமில் பக்கெட் முக்கியமோ அதே மாதிரி ஒரு டஸ்ட்பின் கண்டிப்பாக முக்கியம். இது வந்து கிச்சன்லேருந்து தூக்கி போட்ட வேஸ்ட்டான ஒரு டப்பா தான். அதுக்குள்ளே ஒரு கேரி பேக் போட்டுட்டு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது வர முடி, அதுக்கப்புறமா குட்டி குட்டி ஷாம்பூ, அந்த கவர்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஃபில் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து இப்படி தனியாக வச்சிடலாம். ஸோ மக்கும் குப்பை மக்காத குப்பை நம்மளே பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னும் போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எடுத்துகிட்டு குப்பை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ இப்போ தான் வந்து பாருங்கள், இந்த டைல்ஸில் எவ்வளோ கறை இருக்குது, எவ்வளோ உப்பு கறை இருக்குன்றது இப்போ பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம், வீட்டில் இருக்கிற சிம்பிள் திங்ஸ் வச்சே வந்து நம்ம ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணாமல் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிச்ச மாவு யூஸ் பண்ணுறேன். தென் வந்து மூணு பேக்கெட் ஷாம்பு, மூணு பேக்கெட் சீக்கா யூஸ் பண்ணுறேன். அண்ட் then கூட எக்ஸ்ட்ரா வினிகர் அண்டு சபினா தூள். வினிகர் ஏன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாவு வந்து லைட்டாக புளிச்சிருக்கு, நல்லா அப்படியே வாசனை வர அளவுக்கு புளிக்கல. ஸோ அதனால் வந்து அதுக்காக ஒரு ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணுறேன், ரெண்டு ஸ்பூன் சபீனா. அதுக்கப்புறமா நான் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாகலாம் உப்பு கரை இல்லை, அதனால் மூணு பேக்கெட் சீக்கத்தூள் அண்டு ஷாம்பு யூஸ் பண்ணுறேன். ஸோ இது எல்லாத்தையுமே இந்த மாவில் கலந்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த சொல்யூஷனை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த டைல்ஸில் அப்ளை பண்ணி உடனே ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணணுன்னு இல்லை, நம்ம இதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உடனே வைப் பண்ணி நல்லா தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா இந்த பத்து வருஷம் ஆனாலும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் இந்த கறை இருக்குது இல்லைங்களா, ஸோ இந்த கறை வந்து ஈஸியாக போயிடும். ஸோ நான் வந்து க்ளவுஸ் போடாமல் தான் போடுறேன். ஏன்னா நம்ம இதில் எந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கலுமே யூஸ் பண்ணல. நான் டைல்ஸ் தான் க்ளீன் பண்ணுறேன், அதனால் நான் வந்து கையில் க்ளவுஸ் போடலை. தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் க்ளவுஸ் போட்டு கூட நீங்கள் இது மாதிரி ரப் பண்ணிக்கலாம். நான் இந்த ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணிட்டக்கப்புறமா இந்த மாதிரி நான் தேய்ச்சி கொடுக்குறேன். ஆக்சுவலி நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் ரப் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி போட்டுட்டு நல்லா தண்ணி ஒரு சக்கு நிறைய தண்ணி ஊற்றிட்டு அப் அப்படியே ரப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாவு வெளியே வருது பார்த்திங்களா, அதோடு அந்த அழுக்கும் வந்து அழகாக வெளியே போயிடும். ஸோ இந்த ஜாயினிங் ஏரியா பார்த்திங்கன்னா எவ்வளோ கருப்பாக இருந்ததுன்றது நீங்கள் முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், லைவ் ரிசல்ட் எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இதை நான் நல்லா ரப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தண்ணி போட்டு நல்லா உங்களுக்கு காட்ட போகிறேன். நல்லா அடித்து தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா இருக்கிற உப்புக்கரை சூப்பராக போயிடுது. ஸோ நல்லா இது வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் உங்களோட பாத்ரூம். நல்ல வாசனை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாம்பு அண்டு சீயக்காய் தான் போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் வாசனையாக தான் இருக்கும். இந்த புளிச்ச மாவோட வாசனை வரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. எனக்கு இந்த ப்ரஷ்ஷே சரியாக இருக்குது, அதனால் இந்த கார்னரில் நான் யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த ப்ரஷ் அவைலபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் சின்ன டூத் பேஸ்ட்டு அந்த பேஸ்ட்டோட ப்ரஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கினது. இது தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் இந்த பாத்ரூம் டைல்ஸ் க்ளீனிங்காக. பாருங்கள், ஃபுல்லாக இதை நான் வந்து தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் தேய்ச்சி கீழே இந்த சைடில் இங்கே பாருங்கள், இந்த கருப்பாக இந்த கார்னரில் இருக்கிற கருப்பு எல்லாமே இப்போ ப தண்ணி ஊற்றி போக வைக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு கார்னர்லேயும் இந்த தண்ணி போடுற இடத்துக்கு இந்த ரெண்டு கார்னர்ஸ் ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட உப்பு கரையே இல்லை. அப்படி மேலே எவ்வளோ புதுசாக இருக்கோ அதே மாதிரி இங்கே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததுன்றத வீடியோவை நான் இதில் ஆட் பண்ணிக்க பாருங்கள். இந்த ரெண்டு சைடு கார்னர் ஆகிற இடத்துல எவ்வளோ அழுக்கு இருந்தது பாருங்கள், இப்போ கொஞ்சம் கூட இல்லை. ஸோ இந்த ரிசல்ட்டு சூப்பராக கிடச்சிருக்கு இந்த சொல்யூஷனில். எந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸே யூஸ் பண்ணி நம்ம பண்ணி அதில் ரிசல்ட்டும் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு ஃபைவ் டிப்ஸ்க்கு மேலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் எப்படி பாத்ரூம் க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை ஆல் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஸோ நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ வந்து கண்டினியூவாக இனிமேட்டு போஸ்ட் பண்ண போகிறேன். உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் தயவு செஞ்சு please I am asking by request, ஒரு தம்ஸ் அப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.